என் அன்பு குழந்தையே, உன் லட்சியம் என்னவோ அதை விடாப்பிடியாக தொடர்ந்தால் வெற்றி அடைந்து விடலாம். ஆனால் உன்னுடைய லட்சியம் என்ன என்பதை முதலில் தீர்மானம் செய்து கொள். லட்சியத்தை அடைய உத்தேசிக்கும் போது ஏற்படுகின்ற உந்துதல், அவசரம், இன்னும் கிட்டவில்லையே என்ற ஏக்கம் போன்றவை நம்மை அவநம்பிக்கைக்கு ஆளாக்கும். இந்த நிலையில் பெரிய அளவில் ஏமாந்து விடுவோம். எனவே அவநம்பிக்கை எந்த வடிவில் வந்தாலும் அதை உடனடியாக விரட்டிவிடு. உனக்கு மேலும் ஒரு விளக்கம் அளிக்கின்றேன், கேள். மும்பை பாந்த்ரா நகரில் வசித்தவர் ரகுநாத் டெண்டுல்கர். இவரது மனைவி சாவித்ரி, மூத்த மகன் பாபு. பாபாவின் தீவிரமான பக்தர்கள் இவர்கள். பாபு ஆங்கில மருத்துவம் படித்து வந்தார். ஒரு முறை தேர்வு எழுதினாலும் தேர்ச்சி பெற முடியாது என்ற அவநம்பிக்கையால் தேர்வு எழுத வேண்டாம் என நினைத்து மெத்தமாக இருந்தான். ஒரு ஜோதிடரிடம் நான் தேர்ச்சி அடைவேனா என்று கேட்டபோது, சிரமப்பட்டு படித்திருக்கிறாய் என்பது என்னவோ உண்மைதான், ஆனால் கிரகங்கள் உனக்கு எதிராக இருப்பதால் தேர்ச்சி அடைவது கடினம் என்று சொல்லிவிட்டார். பாபு மனமுடைந்து விட்டான். ஏற்கனவே சந்தேகம், அதற்கு வலு சேர்ப்பது போல ஜோதிடரின் வாக்கு. செய்வதறியாமல் திகைத்த அதே நேரத்தில் சாவித்ரி ஷீரடிக்கு போய் பாபாவை தரிசித்து விஷயத்தை சொன்னார். ஜாதகத்தை சுருட்டி ஒரு மூலையில் வைத்துவிட்டு அமைதி ததும்பிய மனதுடன் பரீட்சை எழுத சொல்லுங்கள். வேறு யார் சொல்வதையும் கேட்க வேண்டாம். யார் மீதும் எதன் மீதும் நம்பிக்கை வைக்க வேண்டாம். நீ வெற்றி பெறுவாய், சோர்வு வேண்டாம். அமைதியாகவும் தெம்பாகவும் பரீட்சை எழுது. பாபாவை முழுமையாக நம்பு என்று சொல்லவும் என கூறி அனுப்பினார். தேர்வில் தேர்ச்சி அடைந்து விட்டார். பாபா பக்தர் மற்றவர் மீது நம்பிக்கை வைத்தால் அவநம்பிக்கை அதிகரிக்கும். இதுவா அதுவா என்ற குழப்பத்தில் எதையும் சரியாக செய்ய முடியாமல் போய்விடும். அவநம்பிக்கையை நோக்கி பாபாவே சில சமயம் அழைத்துச் செல்வார் என்பதையும் சச்சரிதம் அதே அத்தியாயத்தில் கூறுகிறது. பக்தர்களுக்கு ஆழ்ந்த ஈடுபாட்டை உண்டாக்கவும் தன் மீது நம்பிக்கையை உண்டாக்கவும் மாவரைக்கும் இயந்திரத்தில் சிறிது சிறிதாக தானியங்களை போட்டு அரைப்பது போல பிரச்சனைகளை தந்தபடியே பக்தர் மனதை திடமாக்குவார் பாபா. அவர் காட்டிய வழியில் நடந்தால் ஆரம்ப காலத்தில் எல்லாமே சுகமாக இருக்கும். ஆனால் போக போக மனதை புதர் மூடி போய் எங்கே பார்த்தாலும் முள்ளாக இருக்கும். அப்போது நம்பிக்கை ஆட்டம் காணும். மனம் சுலபமாக சந்தேகங்களால் அலைபாய்ந்து சாயி ஏன் இந்த காட்டு வழி பாதைக்கு நம்மை கொண்டு வந்தார் என்று நினைக்கும். அந்த நிலையில்தான் சிரத்தை நிலையாக நிற்க வேண்டும். அது மாதிரி சங்கடங்கள் தான் உண்மையில் சோதனைகள். அசைக்க முடியாத திடமான ஸ்ரத்தை வேரூன்றி நிற்கும் வழி இதுவே.
சாயி நாமத்தை இடைவிடாமல் ஜெபித்து கொண்டு சங்கடங்களை தைரியமாக நேருக்கு நேராக சந்தித்தால் எல்லா ஆபத்துகளும் பறந்தோடிவிடும். சங்கடங்களும் சாயியால் விளைவிக்கப்படுவனவே. சங்கடம் வரும்போதுதான் சாயின் நினைவு வருகிறது, சங்கடமும் விலகிவிடுகிறது. தவறான வழிகாட்டுதலுக்கு தாமு அண்ணா கதை நல்ல உதாரணம். நண்பர்கள் வியாபாரம் செய்து நல்ல லாபம் பெறலாம் என கூறினார்கள். எல்லாம் சரியாக இருப்பதாக தோன்றியது. ஆனாலும் பாபா என்ன சொல்கிறார் என்பதை அறிய தாமு அண்ணா முயன்றபோது அவர் எத்தகைய வியாபாரத்தையும் செய்ய அனுமதிக்கவில்லை. இதை கேட்டு தாமு அண்ணா மனம் நொந்தார். லாபம் போய்விட்டதாக கருதினார். நண்பர்களும் இவரை கேலி செய்தார்கள். ஆனால் நிலைமை வேறு விதமாக மாறி நண்பர்கள் நட்டமடைந்தார்கள். தாமு அண்ணா காப்பாற்றப்பட்டார். இவற்றையெல்லாம் படிப்பது சுலபம். வாழ்க்கையில் இவற்றை நாம் கடக்கும்போது ஏற்படுகின்ற வேதனைகள் மிக அதிகம். இதற்குத்தான் திடமான நம்பிக்கையும் பொறுமையும் தேவை. என்னிடம் பிரார்த்தனைக்கு வருவோரிடம் முதலில் நான் போதிப்பது அவநம்பிக்கை எந்த வடிவத்திலிருந்து வந்தாலும் அதை அறவே நீக்க வேண்டும் என்பது. புழு பூச்சி முதல் உலகின் எந்த உயிரினமும் நம்பிக்கை என அதை அடிப்படையாக கொண்டு வாழ நினைக்கின்றதை தவிர அவநம்பிக்கையை பற்றி அவை சிந்திப்பதில்லை. ஆனால் சூழ்நிலையால் ஏற்படுகின்ற பாதிப்பினை அனுபவிக்கின்றன, கதறி துடிக்கின்றன. அந்த நேரம் மாறியதும் இயல்பு நிலைக்கு வந்து விடுகின்றன. ஒருபோதும் பழையதை நினைத்து கவலைப்படுவதில்லை. அவன் நம்பிக்கையால் அடையப்போவது ஒன்றும் இல்லை, நம்பிக்கை வைத்து இழக்கப் போவதும் ஒன்றும் கிடையாது. உண்மையான சாய் பக்தன் தன்னுடைய சாயி போல தன்னம்பிக்கை உள்ளவனாக, சாதகமற்ற சூழ்நிலையை சாதகமாக மாற்றுகின்றவனாக, லட்சியத்தை அடைய இரவு பகல் விழித்திருந்து செயல்படுபவனாக, செத்த பிறகும் வேலை செய்வேன் என்ற தீவிரமான எண்ணம் உள்ளவனாக இருக்க வேண்டும். அவன் நம்பிக்கையை அப்புறப்படுத்திவிட்டால் பிறகு அனைத்துமே ஆனந்தம்தான். எனவே சூழ்நிலைகளை எதிர்த்து நில்லுங்கள். நம்பிக்கை என்கின்ற ஆயுதத்தை தரித்து கொள்ளுங்கள். பிரார்த்தனைகளை எதிர்த்து பிரார்த்தனை செய்யுங்கள். வெற்றி நிச்சயம் கிட்டும். ஓம் சாய்ராம்.